நடிகர் ஜெய்சங்கரின் பூர்வீகம் கும்பகோணம். ஆனால் படித்ததும் வளர்ந்ததும் சென்னையில். சென்னையில் உள்ள கல்லூரியில் இளநிலை பட்டம் பெற்றார். மிகப்பெரிய வக்கீல் குடும்பம். ஆனால் இவருக்கோ நடிப்பில் ஆர்வம். சினிமா கம்பெனிகளுக்கு நிறையாய் நடந்தார். இந்த பையன்கிட்ட ஏதோ இருக்கு என்று உறுதியாக நம்பினார் இயக்குனர் ஜோசப் தாலியாத். முதல் படத்திலேயே நல்ல பெயரும் கிடைத்தது. அந்த படத்தின் பெயர் தான் இரவும் பகலும். MGR, Sivaji, Gemini, SSR, Muthuraman, EVM Rajan என பலரும் நடித்துக் கொண்டிருந்த காலம் அது. மற்ற நடிகர்களின் சாயலின்றி எவர் மாதிரியாகவும் நடிக்காமல் புது மாதிரியாக நடித்தார் ஜெய்சங்கர். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர், சிவாஜிக்கு சம்பளம் கொடுக்க முடியாத சிறிய தயாரிப்பாளர்கள் அனைவரும் தங்களின் படத்திற்கு ஜெய்சங்கரை நாயகனாக்கினார்கள். அவர்களுக்கு குறைந்த சம்பளத்தில் நடித்து கொடுத்தார் ஜெய்சங்கர். டார்ச்சர் கொடுக்காமல், ஈகோ எதுவும் பார்க்காமல் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து நடித்து கொடுத்தார். இதனால் மிகுந்த லாபமடைந்த தயாரிப்பாளர்கள் ஜெய்சங்கரை கொண்டாடினார்கள். கால்ஷீட் சொதப்ப மாட்டார். சொன்ன நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு வந்து விடுவார். இந்த நடிகையை ஜோடியாக்குங்கள், அந்த வில்லனை போடுங்கள் என்றெல்லாம் சொல்ல மாட்டார் என ஜெய்சங்கரை திரை வட்டாரத்தில் புகழ்கிறார்கள். அந்தளவுக்கு தன்னுடைய வேலையை கண்ணும் கருத்துமாக செய்து கொடுப்பாராம். மேலும் படப்பிடிப்பு தளத்தில் உள்ள எல்லோரிடமும் கனிவாக பேசும் பண்பு கொண்டவர் ஜெய்சங்கர். இவர் நடித்த முக்கால்வாசி படங்கள் சிறு பட்ஜெட் படங்கள் தான். அதில் பல படங்கள் போட்ட பணத்தை விட 3 அல்லது 4 மடங்கு லாபம் தந்திருக்கின்றன.